டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் போதுமான படுக்கை வசதி இல்லாததால் நோயாளிகள் தரையில் படுக்கும் அவல நிலை நீடிப்பதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், நாட்டின் பொது சுகாதாரத்துறையின் உச்சமாக கருதப்படும் எய்ம்ஸ் மருத்துவமனையில் மனிதாபிமானமற்ற தன்மையை காணும்போது வருத்தம் ஏற்படுவதாக கூறியுள்ளார். சிகிச்சைக்காக வரும் ஏழைகளை ஒன்றிய அரசு துன்புறுத்துவதாகவும் நோயாளிகள் நெரிசல் மிகுந்த நடைபாதைகளில் காத்திருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்டணம் அதிகம் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற முடியாமல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கு அங்கு எந்த மரியாதையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். படுக்கை வசதி உள்ளிட்ட உள்கட்டமைப்பு போதுமானதாக இல்லை என்றும் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப போதுமான அளவில் மருத்துவர்கள் நியமிக்கப்படாமல் சமநிலையற்ற சூழல் நீடிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தொலைதூர கிராமங்களில் இருந்து பல நோயாளிகள் நம்பிக்கையுடன் வருவதாகவும், ஆனால் அவர்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையில் புறக்கணிப்பும் அலட்சியமுமே பரிசாக கிடைப்பதாகவும் விஜய் வசந்த் எம்பி தெரிவித்துள்ளார்.